அவ கைலாச வரபோது நாகராஜ நாகக்கண்ணி மனமதில நினைப்பார்.
ஓது
என்னாத எண்ணமெல்லாம் அவர் எண்ணுகிறார் மனமதில்.
மதியில
கைலைக்கு என்பெருமான் எட்டு பேரையும் பறக்கும் படகிலே அமர வைத்து கொண்டு வருகின்றார்.
ஆமா,
பார்த்தா என் தாயான அழகு மாறி அழகு பார்வதி அம்மா.
அம்மாள் பார்த்து
அப்பந்தான் அம்மாளுக்கு ஒரு மனசுல சின்ன கவலை.
என்ன கவலை
நம்ம அம்மா கூடயும் இருக்கணும்னு ஆசையா இருக்கு, தாத்தா கூடயும் போகணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு அவ சின்ன பிள்ளை பாத்தியா அங்குமெங்குமா அம்மாளுக்கு இரு மனசா இருக்கு.
இருக்கு? சரி, ஆமா, அதான் வயத்தை நினைச்சவ வாழ மாட்டாளாம்.
என்ன?
என்னது
நீ சாப்பாட்டை நினைச்சுக்கிட்டு
ஆ
தாத்தா கூட போற?
அட்டகாளி எட்டு தாத்தா கூட போறிய.
போறிய
ஆ
அப்போ இந்த காளியம்மா மாரியம்மா அம்மாளை நினைத்த உடனே நாகக்கண்ணிக்கு நாசி உழையுது.
என்ன? ஆமாண்ணா.
நாசி உழைஞ்சு நச்சுன்னு தும்மல் வருது. அவளுக்கு நச்சுன்னு தும்மல் வருதுன்னா அவ நாகக்கண்ணிய நினைச்ச உடனே அவளுக்கு தும்மல் வந்துச்சுன்னா, இன்னைக்கு நம்மள சில பேர் நினைக்கும் போது நன்மையா நம்மள நினைச்சாங்கன்னா நமக்கு தும்மல் வருமா?
ஆ ஆமைய என்ன? ஆ வலது நாசி தும்மல் விழும்.
சோத்தாம போயுமா
ஆமா, சிலது பேர் நம்மள ஏசுனாங்க பேசுனாங்க அப்படின்னா திட்டு முட்டை அடிச்சுக்கிட்டு போற ஏறும் பாத்துக்கோ.
சரிதான்.
பொறப்பு ஏறும்.
ஆமா, புதப்பு ஏறும்.
ஆஹ் அப்போ அத மாதிரி இந்த நாகக்கண்ணிய நினைச்ச உடனே நாகக்கண்ணிய பிள்ளைய நினைச்சாங்க நச்சுன்னு தும்மல் வருது.
ஆ என்ன? ஆமா.
எங்க தாத்தாவுக்கெல்லாம் விடியா காலம் ரெண்டு மணி மூணு மணிக்கு தும்மல் வருதுயா.
ஆ அது என்ன விடிய காலம் வருது?
விடிய காலம் ரெண்டு மணி மூணு மணிக்கு தும்மல் வருதுன்னா எங்க ஆச்சி இருக்கா பாரு, ஆச்சி வீட்டுல இருந்துகிட்டு நேத்து வில்லுக்கு போனார, அவர் எப்ப வருவாரோ,
ஆ சரி. ஆமா, போனாரு, வருவாரோ?
ஆமா.
விடிய காலம் மூணு மணிக்கு முடிஞ்சிரும்னு சொன்னார, நான் வீட்டுக்கு வந்துருவோம்னார
ஆமா.
ஆ
அப்படின்னு விடிய காலம் ரெண்டு மூணு மணிக்கு எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி குளிச்சு நல்ல ஒரு சருக சட்டியில பச்சை பச்சைன்னு சாணி அள்ளி கரைக்கப்பா.
ஆ குளிச்சு சரி.
சியாய்
ஆமைய எதுக்கு?
எதுக்கு எதுக்கு கரைக்கா?
தொழிக்கிறதுக்கு
ஆ ஆ
தலையில ஊத்தவா?
சியாய் அதானே.
புத்தி கெட்டவன தலையில ஊத்தவா சாணியை கரைப்பா?
ஆ முத்தம் தொழிக்கிறதுக்கு.
அவ முத்தத்தை தூத்து தொளிச்சு ஐயா வரதுக்குள்ள கோலத்தை போட்டு கோல முகத்துல முழிச்சிட்டு வரணும்னு அவ சாணியை கரைக்கா.
ஆ ஆ நினப்பா கரப்பா.
ஆஹ் அவன் சாணியை கரைச்சு தலையில ஊத்தவான்னு கேட்கான்.
அம்மா அவன் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கான்.
ஆஹ்
அது இல்லை தாயி,
ஆ
பிறகு
எதுக்கு மூணு மணிக்கு எனக்கு நாசி உழைய தெரியுமா?
எதுக்கு எதுக்கு சின்ன பாட்டி நினை இந்த கதை எனக்கு தெரியாம போச்சே.
உங்கள் சின்ன பாட்டி நினப்பா. ஆமாம், இப்போ வர சில உங்கள் சின்ன பாட்டிக்கிட்ட தான் வச்சுருக்கேன்.
அப்படியா?
அப்படியா?
ஆமாம், வெளிக்கு வரும்போது துட்டு இல்லைன்னு வச்சுக்கோ, அவள் தான் பற்றி அவட்ட தான் பற்றி இரநூறு வாங்கிட்டு வருவேன்.
ஆ
இவன் வாங்கிட்டு போயிருக்கானே, ரெண்டாவது கொண்டாந்து கொடுப்பானா?
என்ன தியாகராஜ்
கொடுக்க மாட்டான், அவனுக்கு விடிய விடிய தூக்கம் வராது. அதனால மூணு மணிக்கு எஞ்சி நினச்சிக்கிட்டாடப்பா.
சரிதானே.
ஆ அதனால நம்ம
அதனால ஐயாவுக்கு மூணு மணிக்கெல்லாம் தும்மல் வருது.
ஆ தும்மல் விழுது அப்படி
அத மாதிரி என் தாயான அழகு மாரியம்மா தாயாகப்பட்ட நாகக்கண்ணியை நினைக்க அவளுக்கு நாசி உலையுது நச்சண்டு தும்மல்கள் விழுந்து ஏ என்கனவ ராஜமல்ல நாமளோட குழந்தையருக்கு அவருக்கு என்ன ஆச்சோ
நினைக்க. ஆ விழுந்து
ராஜோ
ஏதாச்சோ என்று கொம்பு தேனை போட்டு விட்டு அங்கே சீறி வடமெடுத்து சீமையங்கு வாரார கோபம் கொண்டு வடமெடுத்து குவலயத்தில் வாரார்.
விட்டு
நாகலோக பட்டணத்திலே வந்து பார்த்தார்கள். என் காளியர்கள் எட்டு பேரையும் காங்கல.
ஆமையா காங்கல.
புத்துக்குள்ள பார்க்க இந்த பாவையர்களை காணவில்லை.
ஆமையா
அப்படி அழுது புலம்பி ஆகாய மார்க்கமாக படம் எடுத்து வரும்போது அந்த எம்பெருமான் பறந்து போகக்கூடிய பறக்கும் படகை கண்டார்கள்.
ஆமா கண்டார்கள்.
கோபம் கொண்டு படம் எடுத்து அவர்கள் வரும்போது மூன்றே முக்கால் நாளிகை சூரியனையே மறைத்து நின்றார்களாம்.
ஆமா ஆகா.
அன்னைக்கு இன்னைக்கு தான் அதுக்கு தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது.
ஆமா வருது வருது.
அப்போ மூன்றே முக்கால் நாளிகை முடிந்து அந்த எம்பெருமான் கோபால கண்ணனுக்கு இருள் நீங்கி மடியிலே வைத்திருந்த நாகதாளி வேற எடுத்து நீட்ட கோபத்தை அடக்கி இருவேர்களும் சாந்த குணம் படைத்தார்.
முடிந்து அமைய ஆமையா படைத்தார்.
எம்பெருமான் கோபாலா, ஐயா ஐயா கோபாலா, எங்களோட பிள்ளைகள் நீங்க எடுத்து போகும் விவரம் என்ன, எனக்கறிய சொல்ல வேணும்.
ஆலை ஆலா ஏழை மெல்ல வேண்டும்
அப்பந்தான் சொல்லுவாரா அச்சுதா என்பரு.
ஆரா பெருமாள்.
எப்பா நாகராஜா நாகக்கண்ணி, உங்க பிள்ளைங்க இது நாள் வரைக்கும் அவங்க சிறு பிள்ளைகளா இருந்தாங்க.
என்ன அமைய
நீங்க கொம்பு தேனை கொடுத்தீங்க, அவங்க சாப்பிட்டாங்க.
அம்மா
ஆனா வளர வளர அவளுக்கு சாப்பாடு பொங்கி கொடுக்க உங்களால முடியாது.
முடியாது.
ஆகையினாலே நான் கைலாசத்துக்கு எடுத்து போகிறேன் என்று இருவேர்களுக்கு மோட்சத்தை கொடுக்க
ஆமா ஆமோ
அப்போ எம்பெருமான் கைலாசம் வந்து வடக்கு கோட்டை வாசலில் இறக்கி வைத்தார்.
ஆமையா
பார்வதா தேவி ஓட்டமும் ஒரு நடையுமா ஓடி வாரா.
ஓடி வாரா.
எதுக்கு ஓடி வாரா?
எதுக்கு?
யார பார்க்க?
ஆ இருக்க
நம்ம தங்கச்சி எப்படி இருக்கா, ஏதுவா இருக்கிறாளோ தெரியலையே, ஆண்டவன் வேற ரொம்ப அழகுன்னு சொன்னாரே அப்படின்னு பார்வதி ஓட்டமும் பெரு நடையுமா ஓடி வந்து பார்க்கும் போது அவ எட்டு பேரு பார்க்கா எம்பெருமான் தங்கையவா பிள்ளையத்தான் பார்க்கும் போ பார்க்கும் போது பார்வதியா பதறுவா.
தெரியலைய. ஆமா ஆமா ஆரா பார்க்க போதியா போதியா ஐயா
அவ மதலையவோ பார்க்கும் போது மனங்கள் எல்லாம் பதறுவா.
போதியா பதருவாளா பார்த்த போதியா போதியா பதருவாளா அது எல்லாம் பதருவாளா.
குழந்தையத்தான் பார்க்கும் பார்க்கும் போது உடலெல்லாம் பதறுவாள்.
பிள்ளையை கண்டா அம்மா மனங்கள் எல்லாம் பதறுகின்ற பார்வதி.
ஆமா.
அவ குழந்தைய கண்டா குடல் எல்லாம் பதறுதா.
ஆமையா.
நம்ம தங்கச்சி எட்டு பேரை இப்படி ஒரு அழகா இருக்காள, இனியும் ஆண்டவன் சிவபெருமான் இவ எட்டு பேரையும் பார்க்க கூடாது.
ஆமா. ஆமையா.
ஏ அண்ணா கோபால கண்ணா, இனி இவ இருக்கும் அழகுக்கு எனக்கு வேண்டாம்.
ஏ கண்ணா, வேண்டாம் வேண்டாம்
ஆண்டவன் போகாத இடத்திலே அட்டகாளியர்களை நீ கொண்டு வளர்க்க வேண்டும் என்று சொல்ல என் பெருமான் சந்தனமாம் சோலையில் சந்தன மகாமுனிவர் இடத்திலே ஒப்படைக்க சந்தன மகாமுனிவரோ தாய்க்கு தாயாக தகப்பனுக்கு தகப்பனாகவே தற்காத்து வளர்த்து வருகின்றார்.
சொன்ன போது ஆமா. ஆமா.
தனனை தன்னை தன்னோன் தனனை தன்னோ
தந்தானே தன்னா
தானை தன்னனை தன்னோ தானை தந்தனை தோன் தானை
தானே தன்னா தந்தோம் தானே தந்தா
தாய வேலை நல்ல வேலையம்மா
ஏழையம்மா
தாய வேலையம்மா உனக்கு விளையாடும் சமயமம்மா
சமயம்மா அம்மா வேலையம்மா
தாய அழகு மாறி அம்மாளுக்கு சாம நடு உனக்கு சாமம் போல தாய சாமம் போல உனக்கு சதிய சாம நல்ல
போல போல வேலையா
ஓடியா
போல
தாய கொட்டி மேல முழக்கத்தோடு
தோடிய
புலவ போட்டு வாராள தாய வீர பொல்ல உனக்கு வெறி சடையா
விருதலையா
தாய வெறி சடையா மாறிக்கு விரித்தாடும் தலைமுடியா
சடையா தலைமுடியா விரசடையா
தாய ஆடி வாரா பாடி வாரா
திவாரா
போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ
குலவ
தாய ஒரு குலவ
குலவ
உங்க பொண்ணான மணிக்குலவ.
மணி குலவ அப்படியே ஒரு குலவ
அப்படியாகவே இருக்கும் போது அச்சுதனாகி என்பெருமான் ஆதி கைலைங்கிரி மலைக்கு வந்தார்.
ஆமா. வந்தார்.
பார்வதி ஓடி வந்தா பிள்ளையின் அழகை கண்டார்.
கண்டாள்.
பிள்ளையின் அழகை கண்ட உடனே பார்வதிக்கு மனமெல்லாம் பதறுகின்றார்.
என்ன என்ன ஆமா, பதக்கு முக்குறீங்க, பதக்கு முக்கிர்னீங்க.
ஆ பதக்கு முக்குருணியா?
ஆமா ஆமா, பதக்கு பதக்குங்க.
அந்த காலம் அப்படி அளந்திருக்காங்க. அவ எதை அப்படி துடிக்கா?
ஆமா சரி.
சரிதானே? பார்வதி அப்படி தன்னை பதறி குழந்தைகளை கண்டார்.
கண்டாள்.
மனதிலே அவ என்ன நினைக்கிறா தெரியுமா?
என்ன நினைக்கிறாள்?
இவ பிள்ளையா இருப்பாளா, இல்ல பெரிய மோகினி பேயா இருப்பாளா?
ஆமா, இருப்பாளா?
மோகினி பேய் தானே இப்படி ஒரு அழகா இருக்கும்.
ஆமா ஆமா, மோகினி.
இவ எட்டு பேரு இப்படி எல்லாம் அழகா இருக்கா என்று பார்வதி மனதிலே என்ன நினைக்கிறா தெரியுமா?
சரி, என்ன நினைக்கிறாள்?
மகமேருவ பருவ சப்தா சாகர பரம் உலகத்தில் இப்படி பையாது பெண் மேருவ பருவ சப்தா சாகர
அரபியுட யாது அரபியுட
உலகத்தில் இப்படி பைய
யாது
பெண் ஏது கிடையா
கிடையாது
பெண் ஏது கிடை
கிடையாது.
ஆமையா. ஏ யாருடைய சேசாகத்தா சீருடனே வச்செடு புத்தியை மயக்க வந்த கனியோ யாருடைய நேசாகத்தா சீருடனே வச்செடு புத்தியை மயக்க வந்த கனி இவ கனியோ ரத்தினவதி இவ கனியோ ரத்தினவதி.
எடுத்த கனியோ எடுத்த கனியோ பதியோ ரத்தின பதியோ
ஆமையா. ஏ கைலாசத்தை தான் அணிந்த கங்காளவன் தேவி கன்னி சக்தி பார்வதியா தானோ கைலாசத்தை தான் அணிந்த கங்காளவர் தேவி கன்னி சக்தி பார்வதியா தான் இவள் தானோ மலைத்தே இவள் தானோ மலை.
எவியவள் தானோ சத்திரியவள் எவியால் தானோ மலை தேனோ மலை தேனோ
ஆமையா. என் தெய்வலோகம் தன்னதிலே தேவகி இந்திரன் ராணி இந்திராணி இவள் தான்.
எம்பில தானோ
தெய்வலோகம் தன்னதிலே தேவ இந்திரன் ராணி இந்திராணி இவள் தான்.
என்னென்ன தானோ
இவள் தானோ மலைத்தே இவள் தானோ மலை.
மலை தேனோ மலை தேனோ
ஆமையா.
ஏ சத்தியலோகம் தன்னதில சதிர்முகன் தேவி சங்கீதங்கள் பாடுகின்ற ரதி.
தேவியவள் அதியோ
சத்தியலோகம் தன்னதில சதிர்முகன் தேவி சங்கீதங்கள் பாடுகின்ற ரதி.
தேவியவள் ரதியோ
இவள் ரதியோ சரஸ்வதி, அம்மா ரதியோ சரஸ்வதி.
சதியோ சரஸ்வதியோ.
ஏ அத்தியந்த நாராயணன் மார்பிலே வைத்திரு லட்சுமியை உடுத்திருப்பவள் தான்.
வைத்திருக்கும் தானோ
அத்தியந்த நாராயணன் மார்பிலே வைத்து லட்சுமியின் உடுத்திருப்பவள் தான்.
வைத்திருக்கும் தானோ
இவள் தானோ மலைத்து, இவள் தானோ மலை.
மலைத்தேனோ மலைத்தேனோ
ஏ இத்திசையின் தாயுகத்தில் உச்சி சண்டாசனு வரங்கொடுக்கு உத்திரகாளி தாயும்.
எந்த தானோ
இத்திசையின் தாயுகத்தில் உச்சி சண்டாசன் வரங்கொடுக்கு உத்திரகாளி தாய்.
அன்பளித்த அளித்தானோ
இவள் தாயோ வனப்பேய், இவள் தாயோ வன.
ஏயோ அவன பேயோ
இவ பெண்ணாக இருப்பாளா பேயாக இருப்பாளா இல்ல மோகினியா இருப்பாளா?
உப்பாலோ உப்பாலோ
பெண்ணா இருப்பாளா இல்ல பேயா இருப்பாளா?
இருப்பாள
மோகினி தானே இப்படி ஒரு அழகா இருக்கும்.
இருக்கும்.
தெய்வலோகத்து பெண்களை காட்டிலும் இவ பேரழகியா இருக்கா.
ஆமா
லட்சுமியா இருப்பாளா இல்ல சரஸ்வதியா இருப்பாளா, சக்தி பார்வதி அம்சமா இருப்பாளா அப்படின்னு பார்வதி அழக கண்டா தன்னை மறந்து பாத்துக்கிட்டு இருக்கா.
இருப்பாள. ஆமா, கன்னத்துல கைய வச்சு பாக்க
நம்ம தங்கச்சி இப்படி எல்லாம் ஒரு அழகா இருக்கா, இவ அவளை பாக்கா, அவ இவளை பாக்கா.
இருக்க. ஆமா, இவள பாக்க எதுக்கு பாக்க
ஏன் பாக்கா? அக்காளும் தங்கையும் பாத்துக்கிட்டு இருக்கா, நம்மள மாதிரி ஒருத்தி அங்க இருக்காள அப்படின்னு.
இருக்காள? ஆமைய என்ன
அப்பந்தான் பார்வதி பார்த்தா, ஏ அண்ணா கோபால கண்ணா, இனி இவ எட்டு பேர் இங்க இருக்க கூடாது.
ஏ கண்ணா, வேற என்ன
பகவான் படியிழந்து மீண்டும் கைலாசம் வருவாரு.
வந்தா வருவாட்டுக்கு வரட்டும்,
அவர் வந்து இவளை பாப்பான்னு நான் நினைச்சு பார்க்கலையே.
இல்லையே
இப்போ ஆண்டவன் இவளை பார்க்க கூடாது, அதுக்கு நீ ஒரு வழிய சொல்லு
பார்க்க கூடாத. வழி என்ன வழி? எத்தனையோ வழி இருக்கு.
சொல்லு.
ஆ ஆமா போகலாம்.
இங்குடி போனா வீக்கப்பூர் போகலாம், அங்குடி போனா சேந்தமரம் போகலாம், அதுல நேரம் மேற்க போனா சாம்பூர் ரோடார் போகலாம்.
இப்படி கிழக்கு மரம் போனா குளத்துக்குள்ள போகலாம்.
எப்படி நம்ம வழியை கேட்ட சொன்னேன்.
ஆ
நான் என்ன வீட்டுக்கு போகவே வழி கேட்டேன், அது எனக்கு தெரியும்.
சரி சரி ஐயா,
அட்டகாளி எட்டு பேரையும் ஆண்டவன் பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது,
பார்க்காம இருக்கணும்னா சிவன் போகாத இடத்துல எட்டு பேரையும் கொண்டு போய் வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
பகவான் போகாத இடம் எங்க இருக்கு
பகவான் போகாத இடம் எங்க இருக்கு? ஒரு ஒரே ஒரு இடம் இருக்கு,
சொல்லு?
எந்த இடம்?
எந்த இடம்?
டாஸ்மாக்கு மட்டும் போக மாட்டாரு.
அட போயா புத்தி கெட்ட தாத்தா, டாஸ்மாக் கடைக்கு ஆண்டவன் போக மாட்டாரா?
என்ன அவங்க வரிசையில் நிற்பாங்க, அவர் எப்படி போக முடியும்?
அங்க எப்படி கூட்டத்துல போக முடியாதுன்னு நினைச்சியோ?
அதானே அதானே
ஆண்டவன் போகாம எப்படி அந்த கடை திறக்க முடியும்?
எப்படி திறப்பாங்க?
அதானே
காலையில எந்திரிச்சு, இப்போ காலையில டைம் கிடையாது,
ஆ இல்ல இல்ல.
பன்னெண்டு மணிக்கு.
மத்தியானம் பன்னெண்டு மணி.
சரி.
உனக்கு முன்ன எனக்கு தெரியும்யா, உன்னையெல்லாம் கூட வச்சிருந்தா இது தெரிஞ்சுக்கிடாம என்ன?
ஆமா பிறகு ஆமா ஆமா ஒன்றை வச்சு தான் அனுபவம்.
உன்னைய வச்சிருக்கிறதுனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியதா இருக்கு.
நீ எத்தனை மணிக்கு போகணும் தாங்க தெரியாமலா இருக்கும்.
நாங்க என்ன தெரியாமையா இருக்கோம்? நீ ரூபா கேட்கல.
பிறகு ஆ ஆ பிறகு
ஆ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கடையை திறக்கும் போது ஒரு வாழை இலையை விரிச்சு, பிள்ளையாரெல்லாம் கிடையாது, அறிவு இருந்தா தான் அந்த கடைக்கு போய் நீங்க குடிக்க மாட்டீல.
ஆமா விரிச்சு ஆ ஆ ஆமையா.
வாழை இலையை விரிச்சு ஒரு தேங்காய் பழம், அதுக்கு ஒரு பத்தி.
சரி. ஆமா. பத்தி.
பகவான் எப்படி வராரு?
எப்படி வராரு?
இத்தனையும் போதாதுன்னு ஒரு குவார்டர் பாட்டில் வேற, அதை தட்டி திருக்கி வச்சாத்தானே அங்க கடவுள் வந்து நிப்பாரு.
சரி நிப்பாரு, நல்ல வியாபாரம் நல்லா செழிப்பா இருக்கும்.
தேங்காய் பழம் போதாதுன்னு அவருக்கு ஒரு குவார்டர் வேற வைக்காங்க பாத்துக்குங்க.
பிறகு
ஆமா ஆமா, அதை கடைசியா எடுத்து யார்?
ஆஹ் அப்ப குவார்டர் வச்சு ஆண்டவனுக்கு வெத்தலையில தீபாராதனை காட்டுதியில, ஆண்டவன் வந்தா தானே அங்க வியாபாரம் நடக்கும்.
ஆமா ஆமா, இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு நடந்திருக்கு, நாளைக்கு நாலு லட்சத்துக்கு நடக்கணும் ஐயா.
ஆஹ் அப்படின்னு நீங்க கடவுளை நினைச்சு கும்பிடும் போது சிவன் அங்கேயும் வருவார்.
வருவாரு.
அவர் எல்லாருக்கும் சமம் இல்லையா?
ஆமா
அப்போ ஆண்டவன் அங்கேயும் வருவார்.
வருவாரு.
சிவன் போகாத இடம் வேற எங்க இருக்கு?
வேற எங்க கல்யாண வீட்டுக்கு போக மாட்டாரு.
கல்யாண வீட்டுக்கு போக மாட்டாரா?
ஆமா
கல்யாணத்துக்கு அக்கினி சாட்சியா நீங்க தாலி எடுத்து கட்டுதீங்கல்ல, அக்கினி சாட்சியா ஆண்டவன் அங்கேயும் வருவார்.
ஆமா ஆமா. ஓம் சிவாய நமக, ஓம் நமய, ஓம் ஹரிராமா நமக, ஆமா ஆங்கிலியம் நமக, ஓம் ஆங்கிலியம் கட்டுக்கன்னு கட்டுக்கணுமா
ஆ நமக நமக நமக.
சுவாகா அவர் வாழ்க்கையே பிற சுவாகா தான்.
சுவாகை.
அப்போ ஆண்டவன் கல்யாண வீட்டுக்கு அங்கேயும் வருவார்.
சரி. ஆமா,
ஆண்டவன் போகாத இடம் வேற எங்க இருக்கு?
அப்ப சடங்கு வீட்டுக்கு வர மாட்டாருமா?
ஆ அது என்னையா வீடு?
சடங்கு வீட்டு
செத்த வீட்டுக்கு போக மாட்டார்ல.
அங்கேயும் ஆண்டவன் வருவார். அங்கேயும் ஒரு விளக்க பொருத்தி தீபத்தின் ஒளியாய் சிவன் வந்து நிப்பார் இல்லையா?
ஆ அப்ப சடங்கு வீட்டுக்கு வர மாட்டாரு.
சடங்கு வீட்டுக்கு அவர் வந்தாதான் அது சடங்கு வீடு, பிள்ளை ரகுவியாது பிறகு.
அப்போ அங்க வந்துடுவாரோ?
அங்கேயும் ஆண்டவன் வருவார்.
சரி,
ஆண்டவன் கிருபை.
ஆண்டவன் போகாத இடம் எங்கேயுமே கிடையாது.
ஆமா,
ஆனா ஒரே ஒரு இடம் இருக்கு, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அது எந்த இடம்? அதைத்தான் நாங்க என்னன்னு கேட்கோம்.
நீ ஆயிரம் ரூபாய் கொடு, நான் உனக்கு சொல்லுவேன்.
நீ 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 துள்ளு பார்ப்போம்.
ஆயிரம் ரூபா நான்
நீ துள்ளு நாங்க
ஆ
என்னது
கேட்கட்டும்.
ஆயிரம் ரூபா தானே வேணுமுங்க?
நீ துள்ளு நாங்க கேட்கட்டும்.
நான் சொல்லுவேன், நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னா சொல்லுதேன்.
ஆ
நான் தாரேன் ரூபா. என்ன இருக்கு என்ன இருக்கு?
ஆ உடனே கவுத்து விடுங்க அண்ணாச்சி. ஆ
அதுல ஒரு ஆளுக்கு பங்கு வராது.
சரி வேண்டாம், நீ
ஆ
வேண்டாமா?
அதை சொல்லு, நான் இந்த ரூபாய் தந்துடுறேன்.
ஆ
அப்படியா?
ஆ
ஆண்டவன் போகாத இடம் ஒரே ஒரு இடம் இருக்குன்னா எங்க இருக்கு தெரியுமா?
எங்க?
அதுதான் காண்டவா வனமாகப்பட்ட சந்தனமாம் சோலை.
ஆ அப்படி
சந்தனமாம் சோலைக்கு ஆண்டவன் ஏன் போக மாட்டார்?
எதற்காக
சந்தன மகாமுனிவரோ மூவாசை வெறுத்து முனிவராகவே அங்கு வாழ்ந்து வருகின்றார்.
வருகிறார்?
ஒரு மனிதனுக்கு மண் உலகத்திலே மூவாசை உண்டு.
என்ன ஆசை?
முதலாவது ஆசை மண் ஆசை, இரண்டாவது ஆசை பொன் ஆசை, மூன்றாவது ஆசை
கண்டிப்பா தேவை, அது வேணும். ஆ பெண்ணாசை.
பெண் ஆசை. அது ரொம்ப பெரிய ஆசை.
இந்திரன் கெட்டது பண்ணால, சந்திரன் கெட்டது பண்ணால, ராவணன் கெட்டது பண்ணால, வாலி கெட்டது பண்ணால. வாலி எதுக்கு கெட்டா?
வாடி இருக்கட்டான்.
வாலி கயத்தால கெட்டுது,
கயத்தால. சரி, வாலி கெட்டது பண்ணால, பெரிய பெரிய முனிவர்கள் கெட்டது பண்ணால, நான் கெட்டது பண்ணால, நீ கெட்டது பண்ணாலனே.
ஆ பெண்ணால பெண்ணால தான் பெண்ணால தான்.
பெண்ணால கெட்டேன் பெண்ணால கெட்டேன் பெண்ணால கெட்டேன் அப்புறம் பெண்ணை ஏன் கெட்டுதிய?
அதானே, வேற வழி இல்ல.
அதானே.
ஆ
ஆ
சரி.
ஒரு ஒரு காலம் வந்துட்டு வைகி
பொம்பளைய பற்றி சாதாரண.
ஆ
இருபத்தி ஒரு வயசு தாண்ட முடியல.
ஆமா.
என்ன செய்தாங்க?
இருபத்தி ஒரு வயசு தாண்ட முன்ன
ஆ
ஆ வச்சுக்கிட்டு
சாதகத்தையும் கையில வச்சுக்கிட்டு ஒரு புரோக்கரையும் கூட்டிக்கிட்டு பைக்கில ஏறி ஊரு ஊரா போறாங்க பெண்ணும் பார்க்க.
வச்சுக்கிட்டு கூட்டிக்கிட்டு பிறகு
பிற ஏன் கெட்டுதேன் கெட்டுதம்னு கெட்டு போறேன் கீழே எதுக்கு?
ஆ பெண்ணை பற்றி குறைச்சி பேசுகிறாங்களே.
ஆ
பெண்ணு மட்டும் இல்லைன்னா ஆம்பளை ரோட்டில் கோட்டி பிடிச்சி அலைஞ்சிரும்.
ஆ
அது தெரியுமா?
சம்சாரம் அது மின்சாரம்னு சொல்லியிருக்காங்க.
பெண்ணுன்னு எதுக்கு படைச்சிருக்கான்?
ஆ
பொம்பளை மட்டும் நாட்டில் படைக்கல ஆண்டவன்.
ஆ
ஆம்பளை கோட்டி பிடிச்சி ரோட்டை அலைஞ்சிருவான்.
அமைய
அம்மா
சாப்பிட்ட சாப்பாடு செமிக்குமா முதல்ல?
முடியாது.
செமிக்காதுல.
கட்டிய மனைவின்னு ஒருத்தர் இருந்தான்னா காலையில் ஆறு மணிக்கு ஒரு கிளாஸ் காப்பி போட்டு கொடுத்துருவா.
சரி, குடுப்ப.
நல்ல எட்டு மணிக்கு நல்ல மல்லிகை பூவா இட்லியாக வச்சு ரெண்டு சட்னி வச்சு சாம்பார் வச்சு கொடுப்பா.
ஆ குடுப்ப.
நல்ல ஒரு மணிக்கு ரெண்டு வகை கூட்டு வச்சு சோத்தை மல்லிகை பூவா பொங்கி கொடுப்பாள.
சரி, அமைய. சரி
அதே மாதிரி மூணு மணிக்கு காப்பி போட்டு கொடுத்துருவா சாயந்தரம்.
சரி, சரிதானே.
நைட்டு எட்டு மணிக்கு ரெண்டு சப்பாத்தி போட்டு கொடுத்துருவா. கட்டிய மனைவி பொம்பளை இல்லைன்னா இதெல்லாம் கிடைக்குமா?
இத்தனையும் அருவாக்களுக்கு
இத்தனையும் நீ கட்டிய மனைவி இல்லைன்னா நீங்க கரிச்சட்டி கையுமா தான் அலையணும், ரோட்ல தான் அலையணும்.
ரோட்டில் தான் அலையணும். அது தெரியாமல் என் தம்பி தண்ணியை போட்டு அவன் பொண்டாட்டியை அடிக்கான்.
அப்படியா?
சும்மா அடி சரக்கு ஒரு கோட்டுக்கு ரெண்டு கோட்டை அடிச்சுக்கிட்டு தான்.
இந்த பையன் தண்ணியை போட்டு அடிக்கானாச்சு. ஆ
ஆ
அவன் ஏன் தண்ணியை போட்டு அடிக்கான் தெரியுமா?
எதுக்கு
இவன் ஒத்தையில போனா அவன் தூக்கி போட்டு மிதிச்சிருவான்.
இவ்வளோ மீச்சு போடுவான்.
சரி,
கூட ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு போனா தான் இவன் தப்பிச்சு வருவான்.
அதுதான் அதுதான்.
ஆமா
ஆ பொம்பளை அருமை தெரியாமல் பொம்பளை அடிக்கலாமா?
ஆஹ் அடிக்க கூடாதுல.
பெண்ணா பிறந்தவளை அடிக்கலாமா?
சம்சாரம் இல்லைன்னா சர்வமும் நாசம் இருக்காங்க.
ஆ உண்மைதானே.
ஆமா.
அதனால நீ பெண்ணால கேட்ட பெண்ணால கேட்டீங்கயா?
ஆ
சரி.
ஆஹ் சரிதானே.
ஆ ஆ
பொம்பளை சாதம்.
மூன்று ஆசைன்னு சொன்னா மண் ஆசை, பொண்ணு ஆசை, பெண் ஆசை.
பெண்ணாச
மண் ஆசை அப்படின்னு சொன்னா யாராவது ஒரு ஏக்கர் நிலம் சும்மா தரங்க நம்ம வேண்டாம்னு சொல்லுவோமா ஐயா?
என்ன? ஆ வேண்டாம்னு யார் சொல்லுவா?
தாங்க நான் வச்சுக்கிடுதேன் அப்படின்னு நம்ம வாங்கி வச்சுக்கிடுவோம்.
ஆ அதுதானே, கொஞ்சம் இடம் கிடந்தே.
அது மட்டுமா, பொண்ணு பொருள் தாராங்க அப்படின்னா அதையும் நம்ம வேண்டாம்னு சொல்ல மாட்டோம்.
வேற என்ன? ஆமா.
பெண் ஆசைனா கப்பல்ல பெண்ணு வருதா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு கேட்பாங்க.
ஆ சரி.